இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அவர் ரொம்ப அருகில் இருக்கிறார், அவர்களோடு கூட இருக்கிறார். யாருக்கு அப்படி செய்கிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது? கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, அரைகுறை மனசோடு கூப்பிடுகிறவர்களுக்கு அல்ல, உண்மையாய் உண்மையாய் விசுவாசத்தோடு என் ஆண்டவர் இந்த காரியத்தை எனக்கு செய்வார் என்று சொல்லி உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், யாவருக்கும், அது யாரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் கர்த்தர் இந்த காலை வேளையில மிகவும் சமீபமாய் இருக்கிறார். அவர்கள் பக்கத்தில் இருக்கிறார், அவர்களோடு கூட நெருக்கமாக இருக்கிறார். வார்த்தை சொல்லுகிறது, எப்படி கூப்பிட வேண்டுமா? உண்மையாய் கூப்பிட வேண்டும், விசுவாசத்தோடு கூப்பிட வேண்டும். என் ஏசப்பா எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், என் ஏசப்பா எனக்கு இந்த காரியத்துல வெற்றியை தருவார், என் ஏசப்பா எனக்கு இந்த நோயை குணமாக்குவார், என் ஏசப்பா என் ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். இப்படியாக உண்மையாக அவரை விசுவாசித்து கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். அவர் நெருக்கமாக இருக்கிறார்னு என்ன அர்த்தம்? அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை அந்த இடத்துல இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் அத்தனையும் வெற்றியாக முடித்து தர கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம யாரை நோக்கி கூப்பிட வேண்டும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம்ம கூப்பிட வேண்டும், ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அநேகருடைய வாழ்க்கையில செய்கிற தவறு என்ன தெரியுமா? நமக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னு வரும் பொழுது அவர்கள் ஜெபிக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க? நேரா ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு போவாங்க. பிரதர், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என் குடும்பத்தில் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எனக்கு இந்த வியாதி இருக்கு, எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்படியாக அவர்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு தேவைக்கும் மற்றவர்களை சார்ந்து மற்றவர்கள் ஜெபிக்க வேண்டும் என்றே அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் வார்த்தை என்ன சொல்கிறது? என்னை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, யார்கிட்டையும் நீங்க போக வேண்டாம், ரெக்கமெண்டேஷன் யார்கிட்டையும் போக வேண்டாம், நீங்க என்னை நோக்கி கூப்பிடுப்பா, நான் உனக்கு நெருக்கமாக இருந்து உனக்கு அற்புதம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கானாவூர் கல்யாணம், யோவான் இரண்டாவது அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்த்தோம் என்றால், இந்த கானாவூர் கல்யாணத்துல கர்த்தர் முதல் முதலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறார். இந்த அற்புதம் எப்படி நடக்கிறது என்று பார்த்தோம்னா, அந்த கல்யாண வீட்டில் யாரெல்லாம் இருக்கா? ஏசப்பா இருக்கிறாங்க, சீஷர்கள் இருக்கிறாங்க, ஏசப்பாவுடைய தாயார் இருக்கிறாங்க. இப்போ திராட்சை ரசம் குறவுப்பட்டு போச்சு. மரியாள் என்ன செய்கிறாங்க? நேராக ஏசப்பா இடத்துல வந்து திராட்சை ரசம் குறவுப்பட்டு போச்சு இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ ஏசப்பா மரியாள்கிட்ட என்ன சொல்லுகிறார்? ஸ்திரியே, உனக்கும் எனக்கும் என்ன, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை அப்படி என்று சொல்லுகிறார். உடனே மரியாள் வேலைக்காரர்களை பார்த்து, நீங்க ஏசப்பா என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நடந்திருக்கிற காரியம் என்ன? இந்த வேலைக்காரர்கள் முதல் இன்ஃபர்மேஷன் எங்க கொடுக்குறாங்க? மரியாள்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த மரியாள் இந்த ரெக்கமெண்டேஷனை கொண்டு போய் ஏசப்பா இடத்துல சொல்லுகிறார். அப்போதான் ஏசப்பா சொல்லுகிறார், என் வேலை இன்னும் வரல, உனக்கும் எனக்கும் என்னம்மா இந்த அந்த அற்புதம் செய்கிறதற்கு இன்னும் எனக்கு வேலை வரல, இன்னும் அந்த ஜெபம் என்னுடைய காதுல விழல. இதுதான் இயேசுவின் காத்திருப்பு. அப்போ அந்த மரியாள் சொல்லுகிறார் வேலைக்காரர்கிட்ட, நீங்க ஏசப்பா இடத்துல போய் சொல்லுங்க என்று சொல்லும் பொழுது அங்க அந்த அற்புதம் நடக்கிறது. அப்போ ஏசப்பா அந்த அற்புதத்தின் தாமதம் என்ன என்று பார்த்தோம் என்றால், அவர்கள் என்னிடத்துல வர வேண்டும், என்னை நோக்கி அவர்கள் கூப்பிட வேண்டும், என்கிட்ட அந்த காரியத்தை அவர்கள் சொல்ல வேண்டும். இதுதான் ஏசப்பா காத்திருக்கிறார். இந்த வேலைக்காகத்தான் காத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய காத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில தேவைகளை சந்திக்க அவர் காத்திருக்கிறார். அது எந்த விதமான காரியமாக இருந்தாலும் அவரால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீங்க ஏசப்பாவை மாத்திரம் நோக்கி கூப்பிட வேண்டும். அவரிடத்தில் போய் உங்களுடைய காரியத்தை ஒப்புவிக்க வேண்டும். அவரிடத்தில் நீங்க ஜெபிக்கணும். மற்றவங்க ஜெபிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. நீங்க ஜெபிங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே அற்புதம் செய்வார். நீங்க ஜெபிக்கும் பொழுது அவர் உங்க நெருக்கத்துல வருகிறார், உங்க அருகில வருகிறார், உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில வருகிறார், உங்க குடும்பத்துல வருகிறார், உங்க ஊழியத்துல வருகிறார். அவர் வந்துட்டாருன்னா, ஏசப்பா உங்க பக்கத்துல நெருக்கமா வந்துட்டாருன்னா உங்களுடைய வாழ்க்கையின் அத்தனை காரியங்களும் வெற்றியாக முடியும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீங்க ரொம்ப நெருக்கமாக இருக்கிறீங்க சுவாமி. மிகவும் சமீபமாக இருக்கிறீங்க, மிகவும் நெருக்கமாக இருக்கிறீங்க. இந்த கால வேளையில இந்த காரியத்தை, இந்த வார்த்தையை விசுவாசித்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி. அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது உம்முடைய வேலை வந்து விட்டதப்பா, உம்முடைய அற்புதம் செய்கிற நேரம் வந்து விட்டது. நீர் அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்தை கொடுக்கிற நேரம் வந்து விட்டது. அவருடைய வாழ்க்கையில அவர்கள் சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிற அந்த நேரம் வந்து விட்டது. இந்த கால வேளையிலும் சுவாமி, இந்த வார்த்தையை விசுவாசித்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அப்பா நீர் மிகவும் சமீபமாக இருந்து அற்புதங்களை செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.